All India Radio Madras நிலையம். இப்பொழுது டாக்டர் ஆளவந்தார் அவர்கள் அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறள் என்பது பற்றி பேசுவார்.
திருக்குறள் உலகில் உள்ள பூசல்களையும் பிணக்குகளையும் மாறுபாடுகளையும் வேறுபாடுகளையும் அகற்றி மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய நூல் திருக்குறள். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவர் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்றார் சுதந்திர கவி பாரதி. நான் அறிந்த நூல்களிலே வள்ளுவரது குறளைப் போல் அரிதிலும் அரிய நூலை கண்டதில்லை என்றார் உலக உத்தமர் காந்தி மகான். அது அகில உலக மொழிகளிலெல்லாம் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்று காந்தி மகான் விரும்பினார். அவர் கண்ட கனவு நினைவாகி வருகிறது. திருக்குறள் ஏறத்தாழ ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளாக நம் நாட்டு மக்களால் போற்றி காப்பாற்றப்பட்டு வந்துள்ள ஒரு அரிய பொக்கிஷமாகும். ஜாதி, சமயம், நிறம், மொழி, நாடு முதலிய வேறுபாடுகளுக்கும் அப்பாற்பட்டு நிற்பதால் அழியா புகழ்பெற்று விளங்குகிறது. பதவி வகிப்போரையும் பதவி வகிக்க விரும்புவோரையும் பழிச்சொல், இழிச்சொல் ஆகிய இருவகை சொல்லம்பினின்று பாதுகாக்க உதவி செய்யும் கவசம் திருக்குறள். அமைச்சரின் கடமை, வேளாளரின் பண்பு, வறுமையின் கொடுமை, ஈதலின் பெருமை இவைகளை விளக்குவதால் ஆள்வோர் ஆளப்படுவோர் இருவரது அறிவையும் துலக்கி அமைதியையும் அன்பையும் பெருக்க வல்லது திருக்குறள். வாழ்க்கை துணைக்கு வழிகாட்டி திருக்குறள். பெண்ணின் பெருமைக்கு பேராதரவளிப்பது திருக்குறள். ஆகையால் ஆண், பெண், ஏழை, பணக்காரன், பாட்டாளி, முதலாளி அனைவரும் இவ்வரிய நூலை படித்து அனுபவத்தில் கொணர்ந்தால் நம்மிடையே அறிவு வளரும், அன்பு பெருகும், வாழ்வு வளம் பெறும்.
ARIVUKKU VIRUNTHAGUM THIRUKKURALEY, ARIVUKKU VIRUNTHAGUM THIRUKKURALEY, Valluvar ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே, ARIVUKKU VIRUNTHAGUM THIRUKKURALEY, Valluvar ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே, ARIVUKKU VIRUNTHAGUM THIRUKKURALEY. உலகுக்கு ஒளி போலே, உலகுக்கு ஒளி போலே, உடலுக்கு உயிர் போலே, உலகுக்கு ஒளி போலே, உடலுக்கு உயிர் போலே, பயிருக்கு மழை போலே, பயிருக்கு போலே பைந்தமிழ் மொழியாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. அறம் பொருள் இன்பம் எனப்படும் முப்பாலே அனுபவத்தாலே தான் சுவைத்ததற்கப்பாலே. அறம் பொருள் இன்பம் எனப்படும் முப்பாலே அனுபவத்தாலே தான் சுவைத்ததற்கப்பாலே. அவனியில் உள்ளோர்கள் அனைவரும் தன்னை போலே, அவனியில் உள்ளோர்கள் அனைவரும் தன்னை போலே. அவசியம் கற்றுணர்ந்து பயன் பெறும் நினைப்பாலே, அவசியம் கற்றுணர்ந்து பயன் பெறும் நினைப்பாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. வாழும் வழிமுறைக்கு இலக்கணமானது மனம் மொழி மெய்யினிக்க வார்த்திட்ட தேனிது. ஆ, ஆ, வாழும் வழிமுறைக்கு இலக்கணமானது மனம் மொழி மெய்யினிக்க வார்த்திட்ட தேனிது. வானகம் போல் விரிந்த பெரும் பொருள் கொண்டது, வானகம் போல் விரிந்த பெரும் பொருள் கொண்டது. எம் மதத்துக்கும் பொதுவென்னும் பாராட்டை கண்டது, எம் மதத்துக்கும் பொதுவென்னும் பாராட்டை கண்டது. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே.